நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்று நுள்ளாடி போற்றி, இன்றனுக்கு ஆரமுதமானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம். தம்மானை அறியாத சாதியார் உளரே, சடைமேல் கொள்பிறை யானை விடைமேற் கொள்விகிர்தன் கைமாவின் உரியானை கரிகாட்டில் ஆடல் உடையானை விடையானை கரை கொண்ட கண்டத்து எம்மாந்தன் அடிக்கொண்டு என் முடிமேல் வைத்திடும் என்னும் ஆசையால் வாழ்கின்ற அறிவில்லா நாயேன் எம்மானை எரிகடில வடவீரட்டானத்து உறைவானை இறைபோதும் இகழ்வன் போலியானே. ஏ திருவடி தீட்சை பெற்றவுடன் அருளி செய்த அற்புத பதிகம் இது. இந்த பதிகத்தை விரைவாகவும் மேலெழுந்தவாரியாகவும் முழுவதும் சொல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணம். இதில் மிக மிக முக்கியமான கருத்துக்கள் வருவதால் அப்படி நினைக்க தோன்றுகிறது. முன்னே எம்பெருமானை மறந்து என்கொல், மறவாது ஒழிந்து என்கொல், மறவாத சிந்தையால் வாழ்வேன், பொன்னே நன்மணியே வெண்முத்தே செம்பவளக் குன்றமே ஈசன் என்று உன்னையே புகழ்வேன். சுவாமி எப்படியெல்லாம் வர்ணிக்க முடியுமோ, கூப்பிட முடியுமோ அத்தனையும் அந்த ஒரு பாட்டு சொல்லிட்டார். என்னுடைய பொன்னே, என்னுடைய மணியே, என்னுடைய முத்தே, செம்பவளமே, ஈசா, இதை விட என்ன ஒரு துதி வேணும்.
எல்லாற்றையும் சொல்லிட்டு உன்னையே புகழ்வேன், உன்னை மட்டும்தான் புகழ்வேன், வேறு எவரையும் நான் புகழ வேண்டிய அவசியமே இல்லை. அன்னையே என் அத்தா என்று அமரரால் அமரப்படுவானே, அதிகை மாநகருள் வாழ்பவனே, என்னே என் எரிகடில வட வீரட்டானத்து உறைவானை, இறைபோதும் இகழ்வன் போலியானே. விரும்பினேற்கு எனது உள்ளம் விடகிலா விதியே, விண்ணவர்தம் பெருமானே, மன்னவர் நின்று ஏத்தும் கரும்பே என் கட்டியே என்று உள்ளத்தால் உள்கி காதல் சேர் மாதராள் கங்கையாள் நங்கை வரும் புனலும் ஜடைக்கு அணிந்து வளராத பிறையும் வரி அறவும் உடன் துயில வைத்து அருளும் எந்தை. இவற்றையெல்லாம் தன்னுடைய திருமுடி மேல் வைத்திருக்கிறான். அந்த மாதராளாகிய கங்காதேவி தலையில் வைத்திருக்கிறான். அது நமக்கு புனலாகத்தான் நதியாகத்தான் தோற்றமளிக்கிறது. சடைக்கு அணிந்து, அதை அணிந்ததால் அது ஒரு இன்னும் அந்த சடைக்கு அழகுதான் தருகிறது. கங்கையை போய் தலையில் வைத்துக் கொள்ளலாமா? பிறையை போய் பிறை சூடுவது அம்மா அழகிதே என்று சொல்வார் அல்லவா அப்பர் சுவாமிகள். நீ என்ன செய்தாலும் அது அழகாகத்தான் இருக்கிறது என்று. அதே போல சடைக்கு அளந்து வளராத பிறையும் மூன்றாம் பிறையை பெருமான் சூடியிருக்கிறான். வரி அறவும் வரி வரியாக கூடிய அறவும் பாம்பையும் வைத்திருக்கிறான். பிறையையும் அறவையும் எப்படி இணைத்து ஒரே இடத்தில் வைத்து விட்டான்? அங்கு இரண்டும் ஜென்ம பகைவர்களாக ஆக இருப்பதை பார்க்கிறோமே. பகை தீர்த்து ஆண்டது என்று சொல்வார் அப்பர் சுவாமிகள். இந்த பகையை தீர்த்து வைத்து விட்டாராம். அவரிடத்தில் போனால் பகை ஏது? அவர் இருவரையும் உடன் துயில வைத்தருளும் எந்தை. இருவரும் அங்கு துயில்கிறார்கள், நிம்மதியாக உறங்குகிறார்கள். சேர வேண்டிய இடத்துக்கு சென்று அடைந்து விட்டார்கள். அவர்களுக்கு எதற்கு பகை வர வேண்டிய அவசியமே இல்லையே. இரும் புனல் வந்து ஏறி கெடில வட வீரட்டானத்து உறைவானை இறைபோதும் இகழ்வன் போலியானே. அவனை நான் இகழலாமா? நாற்றானத்து ஒருவனே நானாய பரனை நள்ளாற்று நம்பியே வெள்ளாற்று விதியே காற்றானை தீயானை கடலானை மலையின் தலையானை கடல் உழி கங்கை நீர் வெள்ள ஆற்றானை பிறையானை அம்மானை எம்மான் தம்மானை யாவர்க்கும் அறிவறிய செங்கண் ஏற்றானை எரி கெடில வட வீரட்டானத்து உறைவானை இறைபோதும் இகழ்வன் போலியானை.
தமிழ்நாதன் என்று சொல்வது இப்பொழுதுதான் நமக்கு விளங்குகிறது. சேக்கிழார் சொல்லும்பொழுது கூட ஏதோ அவரை உயர்த்தி சொல்லிவிட்டார் என்று நினைக்கிறோம். இங்கு பார்த்தால் நகரம் இந்த பதிகத்தில் விளையாடி இருக்கிறது. எத்தனை எத்தனை விதமாக தமிழில் உள்ள அந்த எழுத்து, இந்த ந என்ற எழுத்தை கூட்டி பார்த்தால் எவ்வளவு இருக்குமோ தெரியவில்லை. அது நம்ம மாணிக்கவாசகர் அப்படித்தான் நகரத்தை பயன்படுத்துவார். ஞானசம்பந்தர் நகரத்தையே பயன்படுத்துவார். தமிழில் உள்ள ழாதானே உயர்வு, அதை பல ஒரே பாடலில் சகரத்தை பயன்படுத்துவார். இதெல்லாம் அந்த சாதாரி பண் வரும்பொழுது நாம் பார்த்திருக்கிறோம். அதே போலத்தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சுந்தர தமிழாயிற்றே இது. அந்த சுந்தர தமிழில் இதெல்லாம் காணப்பட்டே ஆக வேண்டும். காற்றானை, தீயானை, கடலானை, மலையின் தலையானை, அதுபோல வெள்ள ஆற்றானை, பிறையானை, அம்மானை, எம்மான் தம்மானை, யாவர்க்கும் அறிவறிய செங்கண் ஏற்றானை, வட வீரட்டானத்து உறைவானை. வாயே மணக்கிறது சொல்லும்போது. இதற்காகவாவது ஒரு படிக்க வேண்டும். சுந்தரரிடத்திலும் பெருமானிடத்திலும் பக்தி தானாக அடுத்த நாளே வந்துவிடும். தமிழினிடத்தில் பற்று சொல்லவே வேண்டியதில்லை, அது தெய்வத்தமிழ். இவ்வாறு இதெல்லாம் பாராயணம் செய்யாமல் நான் தமிழன் என்று சொல்லிக் கொள்வதில் எந்த விதமான பயனும் இல்லை. தமிழின் பயனே இதுதான், இதை கற்பதுதான். அடுத்ததாக சேந்தர், சேந்தன் என்பது முருகன். அவனுடைய தாயார் மலையான் மடந்தை மலைமங்கை. சேந்தர் தாய் மலைமகள் மலைமங்கை திருநிறமும் பரிவும் உடையானை அதிகை மாநகருள் வாழ்பவனை கூந்தல் தாழ் புனல் மங்கை குயில் அன்ன மொழியால் சடையிடையில் கயலினங்கள் குதிகொள்ள குலாவி வாய்ந்த நீர் வர உந்தி மராமரங்கள் வணக்கி மறி கடலை இடம் கொள்வான் மலையாரன் வாரி ஏத்து நீர் எரிகடில வட வீரட்டான துறைவானை இறைபோதும் இகழ்வன் போலியானே. இந்த புனல் மங்கை இருக்கிறாளே, அவள் தாழ்ந்த கூந்தலை உடையவள், குயில் போன்ற மொழியை உடையவள். அந்த ஜடையிலோ இந்த நீர் இருப்பதை பார்த்துவிட்டு கயல் இனங்கள் வேறு, மீன் இனங்கள் குதித்து விளையாடுகின்றன.
அப்படி அது கங்கை மாத்திரம் சொல்வதாக நினைக்கக்கூடாது. கெடிலத்திற்கும் அந்த பெருமை உண்டு. கெடிலத்திலும் அப்படித்தான். அதனுடைய இருபுறங்களிலும் இந்த சோலைகளில் குயில் கூவுகின்றன, கயல் இனங்கள் துள்ளி குதிக்கின்றன. அந்த நீர் வரவு கண்டு மரங்களையெல்லாம், அது முன்னாலே சொன்னார், பார்த்தோம். அந்த மரங்கள் வணங்கி மறிகடலை இடம் கொள்வான். மலையாரம் வாரி கடலில் கொண்டு சேரப்போகிறது. ஆகவே மலையில் கிடைக்கக்கூடிய பொருள்களையெல்லாம் தள்ளி கொண்டு வருகிறது. அப்படிப்பட்ட கெடிலம் தென் திசையில் கங்கை என்பார் சேக்கிழார். தென் திசையில் உள்ள கங்கா நதிக்கு சமமானது இந்த கெடில நதி. அவனை நான் எறைபோதும் இகழ்வனோ என்கிறார். மைமான மணிநீலகண்டத்து எம்பெருமான் வல் ஏன கொம்பு அணிந்த மாதவனை, மாதவன் என்பது சிவபெருமானுக்குரிய ஒரு பெயர். வானோர் தம்மானை தலைமகனை தன்மதியும் பாம்பும் தடுமாறும் சடையானை தாழ்வரைக்கை வென்ற எம்மான மதகரியின் உரியானை வேத விதியானை வெண்ணூறு சன்னித்த மேனி எம்மானை எரிகடில வட வீரட்டான துறைவானை இறைபோதும் இகழவன் போலியானே. இந்த பதிகத்தை பாடும்போது கூட இவ்வளவு நகரத்தை நாம் அனுபவிப்போமா என்று தெரியவில்லை. படிக்கும்பொழுது அந்த நகரத்தினுடைய அதிர்வொலி நம்மை அறியாமலே நம்ம உள்ளத்தில் பதிகிறது. மனம் குதூகலிக்கிறது. நாமே தடுமாறுகிறோம். தன் மதியும் பாம்பும் தடுமாறும் சடையானே என்று சுவாமியை சொல்வது போல நம்முடைய மனமே தடுமாறுகிறது. அந்த யானையின் உரி போர்த்ததை சொல்வதா, வெண்ணூறு சன்னித்த மீனியை சொல்வதா, நீலகண்டத்தின் பெருமையை சொல்வதா, எத்தனையும் ஒரே பாடலில் கொட்டி கிடக்கிறது. வேறு எங்கேயும் போய் படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா சிவபுராணங்களும் இதை கொண்டு வந்து ஒரே பாட்டில் நமக்கு புரியும்படியாக எளிமையாக சொல்லிவிட்டார் சுந்தரம் சுவாமி. ஏனென்றால் நாம் எல்லாம் வினைக்கடலில் தடுமாறும் உயிர்கள். கடலிலிருந்து வெளியில் வருவது என்பது நம்மால் முடியாத காரியம். அந்த கடலிலிருந்து மீண்டவர் அப்பர் பெருமான். அவர் வினைக்கடலிலிருந்து மீளவில்லை. அந்த திருப்பாதிரிப்புலியூர் இறைவன் தந்த அந்த கருணை கல்லும் தெப்பமாக ஆயிற்று. அதில் மிதந்து வந்தார். பஞ்சாட்சரமாகிய துடுப்பை கொண்டு இந்த வினைக்கடலை தாண்டுவேன் என்றார் மாணிக்கவாசகர். அதுபோன்று இங்கு வெய்தாய வினைக்கடலில் தடுமாறும் உயிர்க்கு மிக இறங்கி, இதுதான் அந்த இரக்கத்தினுடைய வெளிப்பாடு. இவை எல்லாம் இவ்வளவு துயரம் கவலை எல்லாம் பட்டு உழல்கின்றனவே, இவற்றையெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு பெரும் கருணையின் காரணமாகத்தான் அருள் புரிந்து வீடு தந்து மோட்சத்தை தந்து நமக்கு அருள் செய்கிறானாம். இது பிரளய காலத்திலும் அப்படித்தான். திரும்ப திரும்ப இந்த பிறப்பு இறப்பு இருக்கக்கூடாது என்று அவர்களுக்கெல்லாம் சற்று ஓய்வு தந்துவிட்டு தன்னிடத்தில் அடக்கி கொள்கிறான் என்பதுதான் அந்த சம்ஹாரம் என்று சொல்கிறோமே. அழித்தலே இல்லை, அதுதான் பெரிய மிகச்சிறந்த ஒரு அருளல். எதற்காக மறுபடியும் பிறக்க வேண்டும்? காரணம் ஏதாவது இருக்க வேண்டும். அப்பொழுது பிறப்பதில் அர்த்தம் இருக்கிறது. பிறந்து பிறந்து மாழ்வதற்காக பிறக்கிறோம். அதிலிருந்து விடுதலை எப்பொழுதுதான் கிடைக்கும் என்று பார்த்தால், வெய்தாய வினைக்கடலில் தடுமாறும் உயிர்க்கு மிக இறங்கி அருள் புரிந்து வீடு பேறு ஆக்கம் பெய்தானே பிஞ்ஞகனே என்று அதற்கு விடை இதிலே வந்து விடுகிறது. மைங்கமிரும் கண்டத்து எழுந்தோள் எம்பெருமானை, எழுந்தோள் ஈசன் பெண்பாகம் ஒருபால் செய்தானே செக்கர் வான் ஒளியானே. செக்க சிவந்த வான் மேகம், சூரியன் உதயமாகும் பொழுது எப்படி செக்க சேர் என்று வந்த சூரியன் இருக்கிறது, அது போன்ற மேனி, பொன்னார் மேனி, அது மிளிர்கிறது. செக்கர்வான் ஒளியானை தீவாய் அறவோடு சடையானை, அறவாடு சடையானை. இந்த நாகம் படம் எடுத்து ஆடுகிறது சடையில். திரிபுரங்கள் வேவ எய்தானே. இந்த ஊர் தலபுராணத்திலிருந்து வரக்கூடிய செய்தியை சொல்லிவிட்டார். திரிபுரங்கள் எரிய அந்த ஊரில் வீரட்டானமாக வீரட்டேஸ்வரனாக அங்கு விட்டிருக்கிறான். பொன்னானை மயில் ஊர்தி முருகவேள் தாதை, மயில் ஏறுபவன் முருகன் என்பதை இது சற்று விரிவுபடுத்துகிறது. பொன்னானை பொன் போன்றவனை மயில் ஊர்தி முருகவேள் தாதை பொடியாடு திருமேனி நெடுமாறன் முடிமேல் தன் ஆனை குடவாலின் வடவாலின் குணபாலின் சேராத சிந்தையான் செக்கர்வான் அந்தி அண்ணானை அமரர்கள் தம் பெருமானை கருமான் உரியானை அதிகி மாநகருள் வாழ்வானை என் ஆனை எரிகெடில வட வீரட்டானத்து உறைவானை எறைபோதும் எழுவன் தோழியான்.
அதிகை வீரட்டானத்தில் இருக்கக்கூடிய பெருமானை பார்த்து பாடும்பொழுது நமக்கு என்ன நினைப்போம்? 10 பாடல்களும் திரிபுரங்கள் எரித்த செய்தி வரவில்லையே, ஒன்று இரண்டில் தான் வருகிறது என்று நினைப்போம். வீரட்டானம் ஆயிற்றே, அது இருக்கலாமே, இருக்கலாம் நினைப்பது என்னவோ உயர்வான கருத்து தான். ஆனால் அப்படி ஒரு பதிகம் அவர் பாடவில்லை என்று இப்படி சொல்கிறீர்கள் என்பதுதான் அடியனுடைய கேள்வி. மறைந்த பதிகங்கள் அப்படி இருந்திருக்கலாம். இப்பொழுது இந்த ஒரு பதிகம்தான் கிடைக்கிறது என்பதை வைத்துக்கொண்டு அவர் பாடவே இல்லை, முப்புறங்களை எரித்து 10 பாடல்களையும் அமைத்து பாடவில்லையே என்று குறை சொல்லக்கூடாது. நம்மளுடைய அறிவு அவ்வளவுதான் எட்டும். அதற்கு பிறகு எவ்வளவு பதிகங்கள் பாடியிருந்திருப்பார் அந்த தலத்தில் தங்கியிருந்தபடி நமக்கு தெரியவில்லை. திருந்தாத வாழ உணர் புறம் மூன்றும் வேவ வந்துவிட்டதே. இந்த குறைக்கு விடை உடனே கிடைத்துவிடும். நம்ம ஏதாவது குறைப்பட்டோம் என்றால் அது உண்மையான நியாயமான ஒரு குறையாக இருந்தால் பெருமான் உடனே அதை நிவர்த்தி செய்து விடுவான் என்பதற்கு இது ஒரு சாட்சி. இப்பொழுதுதான் நாம் சொன்னோம், 10 பாடல்களும் வரவில்லையே என்று குறைப்படுவோர் இருப்பார்களே, இதோ இருக்கிறதே. திருந்தாத வாழ உணர் புறம் மூன்றும் வேவ சிலை வழிவித்து ஒரு கணையால் தொழில் பூண்ட சிவனை. முப்புறங்களை எரிப்பதற்காக அந்த வில்லும் அம்பும் கொண்டு எழுந்துள்ள கோலத்தை இங்கு வர்ணிக்கிறார். கருந்தாள மதகளிற்றின் உரியானை கண் மூன்றும் உடையானை கருதாத அரக்கன் பெரும் தோள்கள் நாலைந்தும் ஈரைந்தும் முடியும் உடையானை. ராவணனை எப்படியெல்லாம் அவர் அடர்த்தார் என்பதற்கு சொல்லும் பொழுது அது தவறு என்று கருதவே இல்லையாம். இந்த மலையை எடுப்பது தவறு என்று நினைக்காது தன்னுடைய வலியை கருதி இதை எடுத்து பெயர்த்து வைத்து விடுவேன் என்று ஒரு ஆணவத்தால் அந்த அரக்கன் அவ்வாறு அந்த மலையை எடுக்க முற்பட்டான். அதனால்தான் கருதாத அரக்கன் என்றார். பெரும் தோள்கள் நாலைந்தும் 20 தோள்களையும் இறைந்து முடியும் 10 தரைகளையும் பேய் உருவம் மூன்றும் உற, இந்த அரக்கனுடைய வடிவத்தை கொண்டு வந்திருப்பார். இருந்தானே, மலை மேல் இருந்தானே. அப்பொழுது மலை மேல் யார் இருந்தார்கள்? பார்வதி பரமேஸ்வரர்கள் இருந்தார்கள். இவன் அந்த மலையை எடுப்பதற்காக முயன்றான். அப்பொழுது அம்பிகை பயப்படும் பொழுது தன்னுடைய திருவிரலால் அந்த மலையை சற்று அழுத்தினான். அரக்கன் முடிபத்தும் இழந்து கீழே விழுந்தான் என்பது அந்த புராண வரலாறு. அதை இங்கு சொல்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அது மாத்திரம் இல்லாமல் எவ்வளோ பிரளயத்துக்கு நாம் அப்பாற்பட்டவன் ஈஸ்வரன் என்பதை காட்டுவதற்காகத்தான் ஒவ்வொரு பிரளயத்தின் போதும் பிரம்மா விஷ்ணுக்களுடைய கபாலங்களையும் எலும்பையும் அணிந்தவனாக காட்சியளிக்கிறான். என்பினையே கலனாக அணிந்தானே, ஆபரணமாக ஆயிற்று இந்த எலும்புகளாம், பிரம்மோ கபாலங்கள் இவற்றையெல்லாம் அணிந்திருக்கிறான். எருது ஏறும் பெருமானே இசைஞானி சிறுவன், தன்னுடைய தாயார் பெயரை சொல்லியிருக்கிறார். இசைஞானியினுடைய பாலகன், குமாரன், மகன் இசைஞானி சிறுவன் வன்பனைய வளர் பொழில் சூழ் வயல் நாவலூர் கோவன், தன்னுடைய ஊரை பெயரையும் சொல்லியிருக்கிறார். அன்பனை யாவர்க்கும் அறிவறிய அத்தர் பெருமானை, யாராலும் அவனை அறிய முடியாது. அதிகை மாநகருள் வாழ்பவனை என் பொன்னை எரிகெடில வட வீரட்டான துறைவானை இறைபோதும் இகழ்வன் போலியானை என்று 10 பாடல்களை அருளியிருக்கிறார். இந்த இடத்தில் இந்த பதிகத்திற்கு பலன் சொல்லவில்லையே என்று நினைக்கலாம். எல்லாவற்றுக்கும் காரணம் கண்டிப்பாக உண்டு. நாம் ஆராய்ச்சி என்று பெயரில் அதை சிறுமைப்படுத்தக்கூடாது. இப்பொழுது ஒரு காணாத காட்சி கிடைத்து விட்டது, கிடைக்காத பேறு கிடைத்து விட்டது, திருவடி தீட்சை கிடைத்து விட்டது. அங்கு நான் பாடுகிறேன், என்னுடைய பதிகத்தை பாடு என்று ஆற்றுப்படுத்துவா முடியும்? அந்த பேரருளில் திளைத்துக் கொண்டே இருக்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமி. வேறு எதுவும் சொல்வதற்கு அவருக்கு அந்த நேரத்தில் தோன்றவில்லை. இந்த பதிகத்தை பொறுத்த மட்டிலும் வேறும் பல பதிகங்கள் பாடியிருக்கலாம், அவற்றுள் காணப்பெற சாத்தியம் உண்டு. இருந்தாலும் தான் இழந்து விட்டேனே அந்த பெருமானே என்ற ஒரு தாக்கம் அவருடைய மனத்தில் இருக்கிறது. அவ்வளவு இருந்த போதிலும் தாயாரை மறக்காமல் இசைஞானி சிறுவன் என்று சொன்னதுதான் அது பெரிய உயர்வு. ஆகவே இந்த பதிகத்தை அந்த அதிகை வீரட்டானத்தூரை ஈசன்பால் சமர்ப்பித்துவிட்டு அந்த கைமாவின் உரியானை என்று சொன்னார்களா, கைமாவின் உரியானை பணிந்து பாடினார் என்கிறார் நமக்கு தெய்வச்சேக்கிழார். அவ்வாறு தென்திசையில் கங்கையாக திகழக்கூடிய கெடிலத்தில் நீராடிவிட்டு வெளியில் இருந்தபடியே திருவதிகை பெருமானை பாடிவிட்டு அங்கணனை அடிபோற்றி அங்கிருந்து அகன்றாராம். அதன் இந்த நதியினுடைய தென்கரைக்கு சென்றடைந்தார். அங்கு செல்லும் வழியில் திருமாணிக்குழி என்று ஒரு திருத்தலம் வருகிறது. அதற்கு திருஞான சம்பந்தரோட பதிகம் ஒன்று மட்டும் தற்போது நமக்கு கிடைக்கிறது.
அதனுடைய வரலாற்றையும் சேக்கிழார் குறிப்பிடுகின்றார். ஒரு காலத்தில் வாமனாவதாரம் எடுத்த திருமால் இங்கு வந்து சிவபெருமானை வழிபட்டார் என்பதுதான் தலபுராணம். அவர் வாமனனோ மண் இறந்தவர், யாச்சகமாக 3 அடி கேட்டவர். மாபலிபால் சென்று வாமனனாய் சென்றாராம். செங்கண் அவன், சிவந்த கண்களை ஒரு பத்மாட்சன் அந்த திருமால் வழிபட்டான். மாணி வடிவில் சிறுவனாக பிரம்மச்சாரிய வடிவத்தில் சென்றான். அதனால் அந்த ஊருக்கே மாணிக்குழி என்று பெயர் வந்துவிட்டது. அந்த திருமாணிக்குழியை சென்று அடைந்தாராம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அந்த பரம்பொருளை பணிந்து அவனுடைய பாதகமலங்களை வணங்கி பணிந்தவர்களுக்கெல்லாம் வரம் தரக்கூடிய திருத்திணை நகர் என்ற ஒரு தலம் அங்கிருக்கிறது. அது தற்காலத்திற்கு வழி சொல்ல வேண்டும் என்றால் கடலூரிலிருந்து சிதம்பரம் செல்லும் வழியில் மேட்டுப்பாளையம் என்று ஒரு ஊர் வரும். அங்கிருந்து மேற்கே ஒரு 5 கிலோமீட்டர் அளவில் இந்த திருத்தலம் அமைந்திருக்கிறது. திருத்தணி நகரில் உள்ள பெருமான் சிவக்கொழுந்தீஸ்வரர் என்று சொல்வார்கள். அந்த தலத்தில் ஒரு பள்ளன் ஒருவன், பெரியான் என்ற பெயருடையவன். அவனுடைய நிலத்தில் அந்த பெரியான் என்பவன் தினைப்புனத்தை உழுது கொண்டிருக்கிறான். அப்பொழுது இறைவன் அங்கு வந்து உண்ண உணவு ஏதாவது இருக்கிறதா அப்பா என்று கேட்டானாம். இந்த தினையை உழுது கொண்டிருக்கிறேனே, இந்த புனத்தை உழுது கொண்டிருக்கிறேனே, நான் இங்கிருந்து அகன்று விட்டு வந்தால் இந்த வேலையெல்லாம் யார் செய்வார்கள் என்று சொல்லிக்கொண்டே ஊருக்கு போய் ஏதோ உண்பதற்காக ஏதோ கொண்டு வந்தானாம். வந்து பார்த்தால் அவன் திரும்புவதற்குள் அந்த தினை முற்றிலுமாக விளைந்திருப்பதை கண்டான். ஆச்சரியப்பட்டு விட்டான், அதிசயப்பட்டான். என்னை ஆட்கொள்வதற்காகவா இப்படி நீ வந்து என்னிடத்தில் உணவு கேட்டாய் என்று பலவாறும் புலம்பினானாம் அந்த பள்ளன் என்பவன். ஆகவே அந்த திணை விளைவித்த தலமாகனால் திணை நகர் என்று அதற்கு பெயர்.
அங்கு பாடியருளிய திருப்பதிகத்தில் உயர்வான கருத்துக்கள் ஏராளமாக சொல்லப்படுகின்றன. நமக்கு தெரிய வேண்டிய, அவசியம் புரிந்து கொள்ள வேண்டிய தத்துவங்களை தாங்கிய ஒரு திருப்பதிகம் இது. இந்த தலத்திற்கு இவர்களுடைய பதிகம் ஒன்றுதான், இந்த ஒரு பதிகம்தான் தற்சமயம் கிடைத்திருக்கிறது. மற்றவர்களும் நிச்சயமாக இந்த தலத்திற்கு சென்று பதிகங்கள் பாடியிருப்பார்கள் என்பது அடியனுடைய அசையாத நம்பிக்கை. இந்த ஒரு நீரு தாங்கிய திருநுதலானை என்ற ஒரு தக்கேசி பண்ணம் இந்த திருப்பதிகம் தன்னுடைய மனத்திற்கு சொல்வது போல திருத்தணி நகர் சிவக்கொழுந்தினை சென்று அடை மனநே என்று வரும். அதில் இந்த பிறவி எப்படிப்பட்டது, இதை உயர்வாக கருதி நாம் இதிலேயே திளைத்து வாழலாம் என்று நினைக்கக்கூடிய அற்ப நெஞ்சே இது நிலையற்றது என்று உணர்வாயாக. ஆகவே இந்த திருத்தணி நகருக்கு சென்று உய்யும் வழியை தேடு என்று தன்னுடைய மனத்துக்கு சொல்வது போல இந்த பதிகத்தை அருமையாக அருளி செய்திருக்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இதன் தொடர்ச்சியை நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். நம பார்வதீபதையே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்று நூலாடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதம் மானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம்.